ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான குழம்பு வைக்கிறதுக்கும் கடையில் போய் மிளகாய் பொடி வாங்குறீங்களா? இனிமேல் அப்படி வாங்கவே தேவையில்லைங்க. 1 கிலோ தனி மிளகாயை வாங்கி வீட்டு குழம்பு மிளகாய் தூளை எப்படி பக்குவமாகவும் பதமாகவும் அதுவும் ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாமல் ரொம்ப சூப்பராக செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ இந்த மிளகாய் பொடி பார்த்தீங்கன்னா வறுவல், பிரட்டல், கறிக்குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குங்க. இந்த பொடியை நம்ம எப்படி எப்படிலாம் பயன்படுத்தலாம், ஸோ எப்படி அரைக்கலான்றதை பார்த்திடலாம் வாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா 1 கிலோ வந்து நல்ல சிகப்பு மிளகாயாக வாங்கியிருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா 1.25 கிலோ அதாவது தனியாக மல்லி வாங்கியிருக்கேன். நாட்டு மல்லியாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இது ரெண்டும் அப்படியே இருக்கட்டும். இது ஸோ இந்த 1 கிலோ மிளகாய் தனி மிளகாய்க்கு பார்த்தீங்கன்னா 1.25 கிலோ மல்லிக்கும் கரெக்டான அளவில் எந்தெந்த மசாலா பொருட்கள் போடுறோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கவனமாக கவனிங்க. இப்போ 100 கிராம் வந்து ஜீரகம் எடுத்திருக்கேன். இப்போ 100 கிராம்ன்றது பார்த்தீங்கன்னா குட்டி, அதாவது அந்த குட்டி 100 கிராம் உலக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதில் பார்த்தீங்கன்னா 1.5 கப்பு வருது. ஆனால் இதே இது நீங்கள் கடையில் பேக்கெட்டில் வாங்கினீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட் ஃபுல்லாக 100 கிராம் இருக்கும். எது எப்படியோ நீங்கள் வந்து கரெக்டாக வந்து 100 கிராம் அளவு நீங்கள் கடையிலே வந்து தனித்தனியாக வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து வந்து சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க இதை, சோம்பு வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த குட்டி ஆளாக்கில் பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா 1.5 கப்பு எனக்கு இதில் கிடைக்கிது. ஸோ நான் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் 100 கிராம் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கோங்க, 100 கிராம் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாவது நம்ம மிளகு எடுத்துக்கிறோங்க. மிளகு வந்து 100 கிராமுக்கு கம்மியாகவே இருக்குது, அதாவது ஒரு 75 கிராம் தான் இருக்குது மிளகு, போதும். அதுவே வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்து துவரம் பருப்பு எடுத்துக்கிறோம். துவரம் பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து அந்த 2 உலக்கில் ஃபுல்லாகவே எடுத்துருக்கிறேன். ஸோ துவரம் பருப்பு வந்து அதிகமாக இருந்தால் தான் குழம்பு வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது கடலைப்பருப்பு கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு எதனால கம்மியாக எடுக்கிறோன்னா 100 கிராம், அதாவது 100 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு போடுங்க. ஏன்னா அதிகமாக போட்டிங்கன்னா குழம்பு வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அடுத்து வந்து விரலி மஞ்சள் எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 125 கிராம் எடுத்துக்கலாம். அடுத்து அரிசி, இது பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிராம் அரிசி எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னி அரிசியாக எடுத்துக்கலாம். ஸோ நான் இன்னைக்கு எடுத்து வச்சிருக்க அளவுகள்லாம் ரொம்பவே பர்ஃபெக்டான அளவுங்க. 1 கிலோ தனி மிளகாய் வாங்கி நம்ம வீட்டு குழம்பு மிளகாய் தூள் அரைக்கக்கூடிய ஒரு கரெக்டான அளவுகள் தான் நான் வந்து இன்னைக்கு வந்து செஞ்சுருக்கேன். ஸோ இந்த பொருட்களை வந்து நம்ம எப்படி பக்குவமாக வறுத்து அரைக்கலான்றதை பார்த்துடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நல்லா ஒரு கனமான கடாயாக வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல வந்துட்டு நம்ம 150 கிராம் வந்துட்டு துவரம் பருப்பு இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துடலாம். இந்த மாதிரி வருங்க. வறுக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனை வரும் கம கமன்னு. அந்த மாதிரி ஸ்டேஜில் கரெக்டாக வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துட்டு ஒரு தாம்பாளத்தில் இப்படி கொட்டி வச்சுருங்க. அடுத்ததாவது நம்ம வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்குவோம். கடலைப்பருப்பு வந்து 100 கிராம் தான் நான் சொல்லியிருக்கேன். இந்த கடலைப்பருப்பு 100 கிராம் எதனால் சொன்னேன் அப்படின்றதையும் உங்கள்கிட்ட சொன்னேன். ரொம்ப அதிகமாக கடலைப்பருப்பு போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால கடலைப்பருப்பும் கரெக்டாக போட்டுருங்க. அடுத்ததாவது நம்ம சோம்பு போடுறோம். சோம்பு வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு போட்டுக்கோங்க. சோம்பு வந்து நல்ல சோம்பாக வாங்கிக்கோங்க. அதாவது ரொம்ப நாள் வந்து வாங்கி நீங்கள் வச்சுட்டு செஞ்சீங்கன்னா வாசனை இருக்காது. எப்பயுமே மிளகாய் தூள் அரைக்கும் போது அப்பப்போ வாங்கி நீங்கள் வந்து செய்யுங்க, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
நீங்கள் சோம்பு வந்து வறுக்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்ல மணமாகவும் கலர் வந்து மாறும். இந்த பச்சை கலர் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து லைட்டாக ப்ரௌன் கலராக மாறும். அந்த மாதிரி வறுத்துருங்க. ஸோ அடுத்தது நம்ம ஜீரகம் வறுத்துக்கலாங்க. ஜீரகம் வந்து அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். 100 கிராம் அளவுக்கு வறுத்துருவோம். இது ஜீரகமும் பார்த்தீங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். நல்லா பொடி ஜீரகமாக கேட்டு வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி ஜீரகம் வைக்கும் போது, ஏன்னா நம்ம குழம்பு மிளகாய் தூள் வந்து எல்லா பொருட்களுமே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக போட்டிங்கன்னா தான் வாசனையாக இருக்கும். அடுத்து 75 கிராம் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கோம். இந்த மிளகு வந்து காரத்தன்மையும் இருக்கும், அதே டைம் டேஸ்ட்டும் இருக்கும். ஸோ இந்த ஒரே குழம்பு மிளகாய் தூளில் நான் எல்லா வகையான குழம்பும் எப்படி செய்யலான்றதையும் சொல்கிறேன். அடுத்து அரிசி சேர்க்குறோம். அரிசி வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு நல்ல பொடி பொன்னி அரிசியாக தான் எடுத்திருக்கேன். இந்த அரிசியை பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து சேருங்க. அரிசியை வந்து அப்படியே சேர்க்கக்கூடாது. இப்போ நமக்கு எல்லாம் ரெடி ஆயிருச்சு. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க 125 கிராம் விரலி மஞ்சளை பொடிசாக வந்து நச்சு அம்மியில் சேர்த்துக்கங்க. இப்போ கருவேப்பிலை ஒரு கைப்பிடி நல்லா காஞ்ச கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ மொட்டை மாடியில் நல்லா ரேஷன் வேஷ்டியில் நான் வந்து 1 கிலோ மிளகாய் போட்டிருக்கேன். 1.25 கிலோ மல்லி போட்டிருக்கேன். நம்ம எடுத்து வச்சிருக்க நல்லா வறுத்து வச்சிருக்க மசாலா பொருட்கள்லாம் வந்து ஒரு தாம்பாளத்தில் வச்சுருக்கேன். இது எல்லாமே ஒரு 5 மணி நேரம் காயட்டும். ஏன்னா இப்போ அடிக்கிற வெயிலில் பார்த்தீங்கன்னா தாராளமாக 2 மணி நேரத்துலேயே காஞ்சிருங்க. நல்லா இப்போ காஞ்சதுக்கப்புறம் பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. ஸோ இப்போ நம்ம இதில் சேர்த்துருக்கக்கூடிய கருவேப்பிலை கூட நல்லா காஞ்சிருந்ததுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா வெயிலில் வறுத்து காய வைக்கவும் நல்ல பூச்சி வராமல் வண்டு வராமல் ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். மிளகாயெல்லாம் அப்படி தொட்டோன்னே பொறு பொறுன்னு உடையுது. நல்ல பதமான பக்குவத்தில் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ எல்லா அளவுகளும் சேர்த்து எனக்கு ஒரு 3 கிலோ கிடச்சதுங்க. 1 கிலோ மிளகாய் போட்டேன், 1.25 கிலோ மல்லி, மற்ற மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்து 3 கிலோவையும் ஒன்றா போட்டு இந்த மாதிரி இடிச்சிட்டு நல்ல கம கமன்னு வந்து சூப்பராக நைஸாக அரைச்சி கொடுத்தாங்க. நல்லா இதை காய வச்சுட்டாங்க. ஏன்னா காய வைக்கலைன்னா கருத்து போயிடும். அதனால நான் ரைஸ் மில்லே பார்த்தீங்கன்னா நல்லா ஆற வச்சு இப்போ நம்ம வாளியிலே எடுத்தாச்சு. 1 கிலோ மிளகாய்க்கு பார்த்தீங்கன்னா எனக்கு 3 கிலோ நல்லா நைஸான வீட்டு குழம்பு மிளகாய் தூள் ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி மிளகாய் பொடி அரைச்சி வச்சுட்டிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாமல் அதே மணத்தில் அதே பக்குவத்தில் இருக்கும். எப்படி வீட்டு குழம்பு மிளகாய் தூள் ஒரே பொடியை எல்லா வகையான குழம்புகளுக்கும் போடலான்றதை அடுத்த வீடியோவில் நான் விரிவாக வந்து சொல்கிறேன். ஸோ இந்த வீட்டு குழம்பு மிளகாய் தூள் வீடியோ உங்களுக்கு ரொம்பவே மிகவும் பயனுள்ளதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீட்டு குழம்பு மிளகாய் தூள் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.